இருக்கா? இடுவா உள்ள உள்ள போச்சுடா, கை சுளுக்கிச்சா? ஹலோ ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிற நினைக்கிறேன்.
ம்
நானும் மோஹித் தான் வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வீடியோ போடல.
ஆமா, எங்க எங்க அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ ஏ
அப்பா தான் வீடியோ பண்ண வரவே இல்லை, ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க.
ஆ ம்
அப்புறம் எங்க அப்பா வந்து கார் ஓட்டிட்டு போய் எங்க அம்மா சித்தூர் விட்டுட்டு வந்து எங்க அப்பா வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன ச சண்டே வந்து பையன் பிறந்துருக்கிறான்.
ம்
ஓகேங்களா? ஸோ ஏன்னா வீடியோ அதனால தான் போட முடியல. வீடியோ போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் எனக்கு மறி மன்னிச்சுக்கங்க.
ஆ
மோஹித் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து பார்த்தாப்புல தம்பியை.
ஆமா,
தம்பி எப்படி இருந்தான்?
வயிற்று வயிற்றெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு தொடக்கூடாது.
ஆமாம். ஸோ மோஹித் வந்து பார்த்துட்டு வந்துட்டான்.
வந்துட்டேன்.
அவனுக்கு வந்து நம்ம தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேர் வைக்கல.
ஆமா.
இவன் பேர் பார்த்தீங்கன்னா மோஹித், அவன் பேர் பார்த்தீங்கன்னா மோஹித் டூ பாயிண்ட் ஓ. எப்படி இருக்குது? ஓகேவா? சரி, அதனால் வீடியோ வந்து ரெகுலராக போட ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஹித் வந்து போர் அடிக்குது. ஸோ ஒன் வீக்கே வந்து அவன்கிட்ட வந்து ஜாலியாகவே இல்லை. ஸோ அவன்கிட்ட வந்து என்டர்டைன்மெண்ட் இல்லை.
இப்ப நாம வெளிய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்க போய் அங்க போய் டீ குடிப்பவன்.
ஸோ இன்றைக்கி வந்து போயிட்டு பேக்கரியில் போய் டீ குடிச்சிட்டு அவனுக்கு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கு போயிட்டு அவங்க கூட ஜாலியாக விளையாட போகிறோம். ஸோ பாவம் அவன் இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏங்கி போயிட்டான். ஸோ அவன் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு வாரமாக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நாளாக வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால் இப்போ ஆரம்பிச்சிட்டோம். அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே சரி வாங்க, அப்படியே நம்ம போயிட்டு பேக்கரி போயிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே பார்க் போகலாம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மோஹித் வந்து புதுசாக போட்டு போடலாம் ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், வீடெல்லாம் போட்டு போடவே ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து ஒரு மாற்றம் தெரியுது. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டியான பையன் மாதிரி பேசுகிறாங்க. ஸோ முன்ன கூட அப்படியே கன்யூஸாக வந்து வாய்ஸ் பேச மாட்டான், இப்போ அப்படியே கன்னியூவாக வந்து வாய்ஸ் பேசுகிறான். ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு பாவமாகவும் இருக்குது. ஒரு வாரமாக வந்து பிரிஞ்சிருந்தோமா. ஸோ மூஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஆகி போயிடுச்சு, பொக்குன்னு ஆகி போச்சு. சரி அப்படியே போயிட்டு நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு போயிடலாம்.
ஆன்ல தான் இருக்குதா?
ஆமாம், ஆனில் தான் இருக்குது. ஸோ மோஹித் தான் வண்டி ஓட்ட போகிறானா? நீயே ஓட்டுற?
ஆமா.
ஓட்ட போகிறான். சரி ஓட்டு ஓட்டு பார்க்கலாம்.
சரி சரி.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம மோஹித் தான் அந்த வண்டியை வந்து ஓட்டிகிட்டு என்னை வச்சு ஓட்டிகிட்டு போக போகிறோம்.
Two thousand years later.
அது என்ன குடிக்கிறா?
பாதாம் பால் ஜூஸ்.
பாதாம் பழா? தம்பி ஐயா
சளி பிடிச்சிக்கோ.
உனக்கு பிடிக்காதா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக்கரி வந்துருக்கிறோம். எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெல்டோலிக்கு வந்துருக்குறோங்க.
இப்போ நாங்கள் எங்கே வந்து பார்க் வந்திருக்கோம்.
போயிடலாமில்ல?
போயிடலாம்.
வேற லெவல். ஏடா இது சொல்லு, என்ன
நான் இப்படி சுத்தி தான் போக முடியும்.
சுத்தம் போனா
சுத்தம் போனா போக முடியாது.
வாரமா
நான் உள்ள போயிட்டேன்.
போயிட்டியா? ஓகே சரி, நானும் வந்துடுறேன். நாம் அப்படியே உள்ளே போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் பராமரிப்பு மாதிரி தெரியுது. ஏன்னா ரொம்ப வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாட்டம் இருக்கும் இங்கே இந்த இடத்துக்கு வந்து. ஸோ அப்படியே உங்களுக்கு காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஏறிக்கிட்டே மேலே சுடல
சுடல.
பாவி வேறெல்லாம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புல்வெளி மாதிரி பயங்கரமாக இருக்குங்க. ஸோ அப்படியே படுத்தோம்னா நல்லா தூக்கம்னு நினைக்கிறேன். ஸோ மேலாம் பிச்சுக்கும். சரி என்னடா பண்ணுற? ஏறு ஏறு
எடுக்க பயமா இருக்குது. இதுல குண்டிட்டு வந்திருப்பா. ஆமா,
ஏறு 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 ஏறு.
இப்ப பயமா இருக்குதுப்பா, பயமா இருக்குது.
ஆ ஏறு ஏறு ஏறு. அது மாதிரிலாம் ஏற வேண்டாம், போத விட. வா வா வா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எக்ஸசைஸ் பண்ணுறதால ஜிம் மாதிரிலாம் வச்சுருந்துக்கிறாங்க. அவனை எல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
அப்ப நான் குதிக்கிற ஒரு வீடியோ எடுத்துருப்பா.
ஸோ ஆறு மாதத்துக்கு ஆ
நான் குதிக்கிற வீடியோ எடுத்துருப்பா.
சரி ஓகே, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஸோ பாருங்க, அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு வாரமாக பாவம் ஆள் சொலர்னு போயிட்டான். எந்நேரமும் வந்து திட்டிகிட்டே இருப்போம், அடிச்சுட்டே இருப்போம் இவனை. ஸோ இந்த ஒரு வாரமாக பாவம் ஏங்கி போயிட்டான். போயிட்டு இந்த எக்ஸசைஸ் எதுக்கு என்ன பண்ணுவாங்க? இடுப்பு குறைக்கிறக்கா? இடுப்பு உள்ள உழுது போச்சுடா, கை சுளுக்கிச்சா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மோஹித்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாப்புல. மோஹித்து வேகமாக அழுத்திடாத, சொல்ல என்ன பண்ணுறேன்னு மோஹித்த சொல்கிறா. அழுத்த நான் அழுத்துட்டா? சரி அழுத்துறேன். மோஹித் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு. உன் பேர் என்ன தம்பி?
உத்திரன்.
உத்ரனா? சரி சரி. அவன் பேர் மோஹித். என் பேர் வந்து பார்த்தீங்க ஏ உக்காரலையா? உட்கார உட்கார, எந்திரிச்சு உட்காரு. சரி பிடிச்சிக்கிறாரு. ஆ உட்காரு, முன்னாடி தள்ளி உட்காரு.
கீழே இறக்கு, கீழே இறக்குனாதான்.
ஆ ஓகே இரு, நான் போய் அங்கே போய் தூக்குறாரு. ம் உட்காந்துக்கா.
எப்பா,
அழுத்து அழுத்து அழுத்து. ஓகே, ரெண்டு பேரும் பொறுமையாக விளையாடுங்க. ஏய், ரொம்ப அழுத்தக்கூடாது.
அம்மா கீழே இறங்க.
இரு இரு, ஒரு நிமிஷம் நல்லா ஏறி கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மோஹித் வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் சர்க்கிள் சொல்றேன்.
சர்க்கஸ் சொல்கிறியா? சர்க்கஸ் இல்லை, இதுக்கு பேர் சர்க்கிள். சர்க்கிள் சொல்ல, சர்க்கிள் இல்லை, சர்க்கிள்.
சைக்கிள்.
சர்க்கிள்னா வட்டம். ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். எங்களுக்கு தம்பி பிறந்துச்சு. நான் இங்கே சித்தி ஊருக்கு, அம்மாயை சித்தி ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. அங்கேயே மூணு மாதம் இருந்துரா வந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.